இங்கு பெருந்திரளாக இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருக்கும் எனது அருமை டாஸ்மாக் அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடைபெறுகிறது என்றால், இந்த டாஸ்மாக் பணியாளர்கள் சுமார் 22 ஆண்டுகளுக்கு மேலாக அரசின் கீழ் இயங்கும் நிறுவனமான தமிழ்நாடு வாணிப கழகத்தில் விற்பனையாளர்களாக, மேற்பார்வையாளர்களாக, உதவி விற்பனையாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். ஆனால் இந்த ஊழியர்கள் கடந்த 22 ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி சென்றிருக்கின்றனர். ஆனால் இந்த ஊழியர்களுக்கு இதுவரை அவர்களுக்குண்டான நியாயமான வரன்முறைப்படுத்தப்பட்ட பணிகளும் பணி நிலையும் பணி ஊதியமும் பணி பாதுகாப்பும் இதுவரை இவர்களுக்கு செய்து கொடுக்கப்படவில்லை என்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. இந்த ஊழியர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆட்பட்டு வருகின்றனர். பொதுவாக டாஸ்மாக் பணியாளர்கள் நிலை வந்து படும் துன்பங்கள் வந்து சமுதாய ரவுடிகள் என்று சொல்லக்கூடிய குற்றவாளிகள் மத்தியிலும் பார் உரிமையாளர்கள் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகளிடத்திலும் இருந்து ஆளும் எதிர் தரப்பு அரசியல்வாதிகளிடமிருந்தும் பெரும் அச்சுறுத்தலை சந்தித்து கொண்டு தன் உயிரை பணம் வைத்து இந்த பணியை 22 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஊழியர்களுக்கு இந்த அரசாங்கத்தின் பெரு வருவாயை ஈட்டி தந்து தன் உயிரை பணயம் வைத்து பணியாற்றி கொண்டிருக்கும் இந்த ஊழியர்களுக்கு எந்தவித பணி பாதுகாப்பும் பணி வரமுறையும் பணி நிரந்தரமும் செய்து கொடுக்கப்படவில்லை. இந்த அரசை கண்டித்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஆட்சியின் போது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அம்மா ஆகையால் இந்த ஊழியர்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு அம்மா எப்படி தன் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமோ அந்த முறையை அவர்களும் செய்து கொடுக்கவில்லை. தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கும் ஆட்சியாளர்கள் தன்னை அப்பா என்று அழைக்க சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையும் இந்த பணியாளர்கள் ஒரு பிள்ளையாக கருதி இந்த நாட்டின் முதல்வரான அப்பா அவர்கள் எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் இந்த ஊழியர்களுக்கு செய்து கொடுக்கப்படவில்லை. ஒரு அப்பாவோட கடமை என்னவாக இருக்கும் என்றால், தன்னோட பிள்ளைகளுக்கு தேவை அறிந்து அவர்களை பாதுகாக்கும் பொறுப்பும், அவர்களை வளர்த்தெடுக்கும் பொறுப்பும், அவர்களுக்கு வாழ்வில் நல்ல நிலையை எய்யக்கூடிய வருமானத்தை தருகின்ற பொறுப்பும், அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதல் நெறிமுறைகளும் செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் ஒரு அப்பாவிற்கு இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டின் அப்பா அவர்கள் இந்த ஊழியர்களை கிஞ்சித்தும் கண்டுகொள்ளவில்லை. ஆகையால் இந்த ஊழியர்கள் இன்றும் கடந்த 10ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் போராடி கொண்டிருந்தோம். இன்றும் இந்த மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இனிமேலும் இந்த போராட்டம் தொடராமல் இருக்க இந்த அரசாங்கம் இந்த ஊழியர்களுக்கு மீது கொஞ்சம் கருணை கொண்டு இவர்களது துன்ப நிலையை நீங்கள் கருத்தில் கொண்டு இவர்களுக்கான நியாயமான பணி பாதுகாப்பையும், பணி பாதுகாப்பு உறுதியையும், பணி வரன்முறையையும், பணி நிரந்தரத்தையும், ஊதிய உயர்வையும் அளித்து இந்த டாஸ்மாக் பணியாளர்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என தமிழ்நாடு மாநில வாணிபக் கழக நாம் தமிழர் தொழிற்சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.